வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில மானங்கெட்ட பொழப்பு போயிடுச்சு. காலைல 6 மணிக்கு எப்பயும் டியூட்டி கொண்டு போய் விடுவேன், விட்டுட்டு வந்துடுவோம் 6:30க்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு போய் அங்கே ஃபிங்கர் வச்சுட்டு அங்கேட்டு அப்புறம் இன்னொரு ஸ்கூலு, இன்னொரு ஸ்கூலு, இன்னொரு ஸ்கூலு, அப்புறம் அங்கிட்டு போயிட்டு அங்கேட்டு திரும்ப பழையபடி ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு மணி 9 ஆயிடுச்சு. 9:30 விட்டு 10 மணிக்கு வந்து 2 கார் மிச்சம் இருந்துச்சு, அதை கழுவி விட்டு உள்ளே வேலை முடிக்கல பாதி. ஏன்னா ரொம்ப அனல் தாங்க முடியல. ஃபோன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டு சரி ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு லெமன் ஒன்று அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே இந்த லெமன் ஒன்று அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே புழிஞ்சு விட்டு கொஞ்சம் அப்படியே தண்ணியை ஊற்றி சீனியை போட்டு அப்படியே குடிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அனல் எப்படி இருக்கு? பட்டை கிளப்புதா? இப்போ வெளில இருக்கே, உள்ள ரூம்ல இருக்கே?
கிச்சன்ல இருக்கும்.
நான் வந்து இங்கே இருக்கிறேன். எங்க அங்கே ஸ்கூலுக்கு வந்தான், ஸ்கூல்ல இருக்கிறேன். பட்டையை கிளப்புது, வேர்த்து ஊத்துது. என்னடா டவர் விட்டுவிட்டு கிடைக்குதா என்ன?
டிஷர்ட் நனைஞ்சுப்பான்.
நினைஞ்சுதான் போகுது, அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன செய்யறது, வேர்த்து ஊத்துதுதான். போனோடனே ஏச்ச போலான்னு பார்த்தா அதுக்குள்ள இப்போ 12 மணிக்கு சல்லிக்கு தானே போயிடுவாங்க எல்லாம். சல்லிக்கு போயிடுவாங்கல்ல.
ஆமா ஆமா.
சல்லிக்கு போயிட்டோம்னா அப்புறம் 2 மணிக்கு மேலே போய் தான் எடுத்துட்டு வரணும். அதை அவள்கிட்ட சொல்லணும். நான் நேற்றே கேட்ட சொல்லுன்னா சொல்லவே இல்லை அந்த வேலைக்காரி மயிறு. 2 மணிக்கெல்லாம் சாப்பிட போடுவாங்க, 3-4 மணிக்கா போய் தான் எடுத்துட்டு வரணும் மறக்காம. சரி பாரு, நான் அப்படியே உட்காந்துருக்குறேன். அப்படியே பட்டை கிளப்புது வெயில். நல்லா இருக்கு ஆனால் வியூ பார்க்கறதுக்கு. சரி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொண்டு வந்து வீட்டில் விட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் கேஸ் இப்போ போனால் இருக்க மாட்டாங்க. சாப்பிட போயிட்டு 2 மணிக்கு மேலே தான் வருவாங்க. ஒரு 4 மணிக்கே போயிட்டு கேஸ் எடுக்கணும். அது வீடியோ காட்டுறேன், பார்ப்போம் எப்படி எடுக்கணும். பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்க போயிருந்தேன். அங்கிட்டு என்ன ஆச்சு, இது மாதிரி அவனை ரெகுலராக கொடுக்குறவன் ஹிந்திக்காரன் தான். அவன்கிட்ட கேட்டது மாதிரி எனக்கு இந்த தர்பூசணி வேணும்டா, எவ்வளோ காசுன்னு கேட்டேன். என்ன நினச்சான்னு தெரியல, டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு, சின்ன போது சின்ன ஒரு கொஞ்சம் சின்னதானு வச்சிங்களேன், எடுத்து கொடுத்துட்டு பரவாயில்ல பரவாயில்ல நீ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். ரொம்ப சந்தோஷம்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. சாப்பிட வேண்டியதான். இப்போ தான் 7வது ஒரு லொக்கேஷன் கொடுத்தாங்க, அங்கே போகணும். இப்போதைக்கு ஒரு போயிட்டு அவர்கிட்ட நோட்டணும். மணி பார்த்தீங்கன்னா இப்போ தான் 7 மணி ஆகுது. ஒரு டியூட்டி சொல்லியிருக்காங்க, அதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கேன். பாப்பா வந்தாங்கன்னா போயிட்டு சொல்கிறேன் எங்கே போய் போகணுன்ட்டு. மணி பார்த்தீங்கன்னா 10 ஆகுது. ஒரு ஒரு என்னன்னு தெரியல, ஏதோ ஃபங்க்ஷன் இல்லை, ஒரு ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸுங்க வீடு எல்லார் வீட்டுக்கும் போயிட்டு போயிட்டு வந்தோம். மணி 10 இப்போ தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன இன்றைக்கி போக டைம் ஆகிடுச்சு, என்னன்னு தெரியல, பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதோட இந்த வீடியோ முடியும் நினைக்கிறேன். போய் சாப்பிட்டு படுக்க வேண்டியதுதான். காலைல எந்திரிச்சிக்கணும் நேரத்தில். பார்ப்போம் என்னன்னு.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா இதுதான் குப்பூஸ் மைனஸு தர்பூசணி. நேற்று போயிருந்தோம் ஜம்மியை போயிட்டு பொருள்லாம் வாங்கிட்டு ரூமுக்கு போயிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 900 ரூபாய்கிட்ட பொருள். ஆப்பிள், கேரட்டு, அப்புறம் வெள்ளரி பிஞ்சு. நேற்று பார்த்தா 220 ரூபாய்க்குன்னு இருந்துச்சு. இன்றைக்கி பார்க்குறேன் 100 பில்ஸ் மேலே ஏற்றி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தயிர் பாக்கெட்டு நம்ம எப்பயும் எடுக்கிறது 500 பில்ஸாக வரும். அது இல்லாதனால வேறு வழி இல்லாமல் இன்னொன்று கேடிடின்னு சொல்லிட்டு வேறு பிராண்டில் எடுத்து வந்துட்டேன். அது இல்லை, வெயில் அப்படியே எரியுது, மூஞ்சே எரியுது அப்படின்னா பார்த்துங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. கார் இருக்குது, நம்ம எடுத்துகிட்டு வர்றது இல்லை. நம்ம வேலைக்கு வரதான் நம்ம நடந்து வந்துக்கிறது. கேட்டால் நான் என் வேலைக்கு நான் நடந்து வந்துட்டுலாம். அவங்க கார் எடுத்துகிட்டு வந்தால் 1008 நொட்டம் அப்படின்னு சொல்லணும். அதனால அதான் வெயில் பட்டை கிளப்புது. இதுதான் என் வீட்டுக்கு போகிறது. அதுக்கப்புறம் அந்த கடைசிக்கு இல்லாட்டி அங்காண்ட ஒரு 500 மீட்ரு அங்கே நடந்து போயிட்டு அப்படியே நடந்தோம்னா இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கிங் தெரியுது. அந்த பார்க்கிங்கில் அப்படியே ரைட்டு எடுத்தோன்னா என் வீடு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உடம்பு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்த மாதிரி இருக்கும், ஒர்க் பண்ண மாதிரி இருக்கும், உட்காந்து வேலை செய்கிறோம்ல. இது பார்த்தீங்கன்னா பூங்கா பக்கத்தில் நைட் நேரத்தில் வந்துடலாம். இப்போ உட்கார முடியாது, உட்காரலாம். ஆனால் நானும் தாங்க சாயங்கால நேரத்துலையும் குளிர் காலத்தில் இங்கே வந்தால் உட்காந்துப்பாங்க. அந்த கட்டையில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளரி பிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி வாங்குற அந்த கேரட்டு பாக்கெட்டு 770 பில்ஸு, 300 ரூபாய்க்கு கொஞ்சம் கம்மி. இது பார்த்தீங்கன்னா ஆப்பிள். இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.5 தினார். அப்புறமா நம்ம வாங்குற தயிர் பாக்கெட் இல்லை, அதனால் அப்படியே வேற ஒரு பிராண்டு கேடிடி. பார்த்தீங்கன்னா white rice, chicken gravy கொடுத்துருக்காங்க. அப்படியே தயிர் அடித்து நிரவ வேண்டியது தான். இன்றைக்கி டியூட்டி எதுவும் பெருசாக இல்லை. ஒரு டியூட்டி பக்கத்தில் போயிட்டு வந்தேன். அது எதிர்பார்க்கல. சரி மொபைல் எடுத்துகிட்டு போகல. இப்போ அடுத்து எங்கே போகிறோம்னா திரும்பவும் சாக்லேட் வாங்குறதுக்கு அந்த கடைக்கு தான். அங்கே போயிட்டு ஏதோ ஆர்டர் இருக்குது வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. போய் ஆர்டரை வாங்கிக்கிட்டு கொண்டாந்து கொடுத்துட்டு அடுத்த டியூட்டி என்ன வருதுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். காலைல ஆனால் நேரத்தில் எழுந்திரிச்சிருந்ததுனால வெயில் தெரில. காலைல நேரத்தில் எழுந்திரிச்சு வேலை செஞ்சதுனால ஃப்ரீயாக இருந்துச்சு, ஒன்றும் தெரிஞ்சிக்கல. வாங்க போவோம். அப்படி உள்ள சும்மா ஆனாலும் கொளுத்து ஆன் பண்ணி கிளாஸ் எல்லாம் இறக்கி விட்டாதான் அப்பா, கிளாஸை இறக்கி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் இதாகவே இருக்குது. இல்லைன்னா செய் செய்யும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க போவோம் ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்த்துட்டு அப்படியே 3 நம்பரில் ஒரு டீயை வாங்கி அடிச்சுட்டு வந்துடும். கேக்கு வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் ஜம்னான்னு சொல்லுவோம். இங்கே தான் ரெஸ்டாரண்ட்டு தான் நல்லாயிருக்கும். ஹலீப் சார் பர்த்டே தான் நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஸ்வீட்டு தான் இது. செம்மையாக உள்ளது. பிளாக் ஃபாரஸ்ட் தான் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தஜிஸ் தான் வந்துருக்கோம். வேறு எங்கேயும் இல்லை. என்னன்னு தெரியல, அதான் ஃபங்க்ஷன் சொன்னல, அதுக்காக எல்லாம் பர்ச்சேசிங் போல் வந்திருக்கிறோம். ஃபுல்லாக அடிக்கடி இங்கே தான் வரோம். வீட்டுக்கு போயிட்டான்னு பார்த்தா போகல. அப்புறம் இப்போ கொண்டு போய் விட்டுட்டு ஒரு 12:30க்கே வந்து தூங்குவோம். இதோட முடியுது இந்த vlog.